இந்த டேப்லெட்டை மட்டும் போட்டுக்கோடா.
வேணாமா கஜக்கும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. இது சாப்பிட்டாதான் உடம்பு சரியாகும். அப்பதானே அப்பா ஊர்ல இருந்து வந்தா நம்ம ஜாலியா விளையாடணும்ல. ம்?
அப்பா அப்பமா வருவாரு.
வந்துருவாருமா. நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். ம்? நீ இப்ப இந்த டேப்லெட்டை போட்டுக்கோ, சரியா?
ம்.
இந்தா போட்டுக்கோ. அவ்வளவுதான், சரியா? இப்ப நீ ரெஸ்ட் எடு, காலையில உனக்கு சரியாயிடும், சரியா? தூங்கு, வா வா தூங்கு.
பயந்துட்டல?
அமைதியா இருங்க. ம், தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய கொஞ்சம் தெரியுது, ஆனா அவளோட பர்த்டேக்கு வரணும்னு தோணல.
சாரிம்மா, நான் என்ன வேணும்டேவா வராம இருந்தேன்? ரெண்டு நாள் முன்னாடியே முடிய வேண்டிய ஒர்க் நேத்து வரைக்கும் இழுத்துருச்சு.
ம் ஆ
அப்புறம் லாஸ்ட் ஃப்ளைட்டை பிடிச்சி நான் வந்து சேர்றதுக்குள்ள அதான் வந்துட்டேன்ல.
ம்
ஏய் சாரி, நீ கால் பண்ணும்போது மீட்டிங்ல இருந்த, எடுக்க முடியல. அப்புறம் தான் மெசேஜ் பார்த்தேன். அவளுக்கு ஃபுட் பாய்சன் மெசேஜ் பண்ணியிருந்த. ஹாஸ்பிட்டல் போனியா? என்ன சொன்னாங்க?
அது மெடிசனை எழுதி கொடுத்து ரெண்டு நாளைக்கு ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறமா திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க. இப்போ இவ தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்க எப்ப வருவீங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தா.
சோ நீங்க என்னை பத்தி யோசிக்கவே இல்லை அப்போ?
ஆ, நான் ஏன் உங்களை பத்தி யோசிக்க போறேன்? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா?
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா, நீங்க மட்டும் எங்களை பத்தி எல்லாம் யோசிக்காம பாம்பே போயிட்டீங்கல்ல, அப்புறம் நாங்க எதுக்கு உங்களை பத்தி யோசிக்கணும்?
ஆனா அங்க இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம், நம்பிட்டேன்.
சத்தியமா.